Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் உருளைக்கிழங்கையும் பிரெட்டையும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்பவே சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. ஈவினிங் டைமில் ஒரு டீ கூட அதை சர்வ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு எல்லாம் தோல் உரிச்சாச்சு. இதை நல்லா கையிலேயே மசிச்சு விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. இப்போ இது கூடவே பொடியாக நறுக்குன ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 2 பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி அதை ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடி பொடியாக நறுக்கியிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலா காரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி 6 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு சைஸ் ப்ரெட் இது மேலே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம ரிமைனிங் இருக்கிற ஸ்லைஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா ப்ரெட்டையுமே நம்ம ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம ரிமைனிங் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா ஸ்லைஸ் ப்ரெட்டையும் நான் இது மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பிரெட் ஸ்லைஸை இது மாதிரி கடலை மாவில் டிப் பண்ணி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயிலில் போட்டு பொரிக்கும் போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா ஸ்லைஸையும் டிப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்லைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு சைடு குக் ஆனது நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், 2 சைடு நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிறது நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா ஸ்லைஸுமே சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.